இவங்கெல்லாம் வந்து சார் அரசியல்ல ஓய்வு பெற்றுடலாம் சார். அடுத்த முறைலாம் வந்து இவங்க வந்து தேர்தலில் போட்டியிடாம இருக்கிறது தான் நல்லது.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
angusam நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் களம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கு நம்ம வந்து தேர்தல் களம் நிகழ்ச்சி நம்மளோடு பேச இருக்கிறார் பேராசிரியர் நெடுஞ்செழியன் சார் அவர்கள். அவரோடு நாம் உரையாடுவோம். ஆஹ் வணக்கங்க சார்.
வணக்கம். angusam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய மக்களவை தொகுதி அரக்கோணம் தொகுதி.
ம்
இந்த அரக்கோணம் தொகுதிக்கு உட்பட்ட திருத்தணி, அரக்கோணம் தனி, சோளிங்கர், காட்பாடி, ராணிப்பேட்டை, ஆற்காடு இந்த ஆறு தொகுதிகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் கட்சிகள் வாங்கிய வாக்குகளின் விவரம்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் இந்த ஆறு தொகுதிகளில் கட்சிகள் வாங்கிய வாக்குகளின் விவரம்.
ம்
இவைகளையெல்லாம் நம்ம வந்து ஒன்றிணைத்து பார்த்து யாருக்கு வந்து வெற்றி வாய்ப்பு இருக்குது என்ற கள கள நிலவரத்தை சொல்வதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம்.
அப்படிங்கிற
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ம அரக்கோணம் மக்களவை தொகுதியில வெற்றி பெற்றவர் திமுகவை சேர்ந்த எஸ் ஜெகத் ரட்சகன்.
ஜெகத். ம்
இவர் வந்து நான்கு முறை வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்
ஜெகத் ரட்சகன் வந்து பெற்ற வாக்குகள் வந்து அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம்
அதிமுகவில் ஏ எல் விஜயன் வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம்
பாமக சார்பில் போட்டியிட்ட வழக்கறிஞர் கே பாலு வந்து ரெண்டு லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம்
அதே போல வந்து நாம் தமிழர் கட்சியில அப்சியா நஸ்ரீன் அவங்க வந்து தொண்ணூத்தி ஏழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
இங்க வந்து பாமக வந்து ஒரு குறிப்பிடத்தக்க வாக்குகளை வாங்கியிருக்குது.
ம்
அரக்கோணத்துல வந்து பாமக பெல்ட்டும் கூட இது.
ஆமா, அந்த பாலுங்கிறவர் வந்து பாமக கட்சியோட அதிகாரப்பூர்வமான ஒரு வழக்கறிஞரா இருக்கிறார். மிக முக்கியமா ஆஹ் செய்தி தொடர்பாளர் முக்கியமான பொறுப்புல இருக்கிறார் அவர்.
செய்தி தொடர்பாளரும் முக்கிய பொறுப்புல இருக்கிறாரு இருக்கிறாரு.
ம் ம் ம்
அதனால இங்க வந்து பாமக வந்து நல்ல ஒரு ஹோல்டுள்ள ஒரு பகுதி, அதை பார்க்கிறோம்.
ம்
இங்க வந்து திமுக எவ்வளவு கூடுதலாக வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருக்குன்னா மூணு லட்சத்தி ஐயாயிரம் வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்று வாங்கியிருக்குது.
ம் ம்
அதை தொடர்ந்து இந்த சட்டமன்ற இந்த மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் கட்சிகள் பெற்ற வாக்குகளை இனி பார்க்கலாம்.
ம் ம்
முதல்ல வந்து நம்ம திருத்தணியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியின் சார்பில் திமுகவின் சார்பில் சந்திரன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம் ம்
அதிமுக சார்பில் வந்து ஹரி என்பவர் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருக்கிறார்.
ம்
திமுக பெற்ற வாக்குகள் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகள், அண்ணா திமுக தொண்ணூத்தி ஓராயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பனிரெண்டாயிரம் வாக்குகள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ஆம். ம் ம் ம்
இங்க வந்து திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடைபெற்ற மக்களவை தேர்தலில் திருத்தணி தொகுதியில கட்சிகள் வாங்கிய வாக்குகளின் விவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது திமுக ஒரு லட்சத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதிமுக ஐம்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க தனித்து.
ம். ம். தனி தனி.
பிஜேபி தனித்து முப்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் வந்து பதினேழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இந்த வாக்கு விகிதத்துல அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏறத்தாழ எண்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க என்று சொன்னாலும் கூட இங்கு வந்து திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரம்.
ம். ம்.
ஆனா சட்டமன்றத்துல வந்து இருபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கினவங்க இப்ப இருபத்தி ஐயாயிரம் தான் வாங்கியிருக்காங்க. நாலாயிரம் வாக்குகள் குறைஞ்சிருக்கு குறைஞ்சிருக்குது குறைஞ்சிருக்குது குறைஞ்சிருந்தாலும் கூட வந்து இங்க வந்து திமுகவுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பா தான் நம்ம பார்க்கிறோம்.
குறைஞ்சு குறைஞ்சு குறைஞ்சிரு குறைஞ்சிருக்கு குறைஞ்சிருக்கு. ம். சட்டமன்றத்தை விட சீமான் கட்சி வந்து ஐயாயிரம் ஓட்டு கூடுதலா வாங்கியிருக்காங்க.
ஆமா ஆமா பன்னெண்டாயிரம் வாங்கினவங்க பதினேழாயிரம் வாங்கியிருக்கிறாங்க.
ஆ. வாங்கி வாங்கியிருக்காங்க.
அப்ப இந்த வாக்கு அங்க டிரான்ஸ்பர் ஆகி இருந்திருக்கலாம்.
இல்ல இருந்திருக்கலாம்.
ம்
இருந்தாலும் திமுக வந்து கவனமா இருக்கணும். இது ஓட்டு குறைஞ்சது வந்து பெரிய
ஆமா, குறைஞ்சதை கவனமா எடுத்துக்கணும். ஆனாலும் ஒரு நல்ல மார்ஜின்ல தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
இருக்காங்க. ஆமா, வெற்றி வாய்ப்பு மிஸ் ஆக வாய்ப்பு இல்லை,
ஆமா, இங்க அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திருத்தணி தொகுதியில வந்து திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது.
அதிகமாக இருக்கு. ம். ம்.
அடுத்து அரக்கோணம் தனி தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் இந்த தொகுதியில வந்து அதிமுக கூட்டணியின் சார்பில் அதிமுக சார்பில் வந்து க ரவி வந்து வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம். ம்.
இவர் வந்து மூன்று முறை தொடர்ந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு.
தொடர்ந்து ஜெயிச்சிருக்காரு, தொகுதி தக்க வச்சிருக்கிறாரு.
ஆமா, தொகுதியை தொடர்ந்து தக்க வச்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
இங்க போட்டி இங்க வந்து திமுக கூட்டணியில யார் போட்டி போட்டது அப்படின்னு பார்த்தோம்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கௌதம் சன்னா போட்டியிட்டு தோல்வி அடைந்திருக்கிறார்.
ம்.
இங்க வந்து அதிமுக பெற்ற வாக்குகள் எண்பத்தி ஐயாயிரம் வாக்குகள், அதிமுக பெற்ற வாக்குகள் வந்து ஐம்பத்தி எட்டாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பதினாலாயிரம் வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் மூன்றாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்க வந்து அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் வந்து இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள்.
இப்ப இண்டிவிஜுவல் செல்வாக்குல அடிச்சுட்டாரு அவரு ரவி.
அடிச்சிட்டாரு. ஏன்னா அவரு ரெண்டு முறை வெற்றி பெற்றவர், மூன்றாவது முறை வெற்றி பெற்றாரு.
ம். மூன்றாவது முறையா ஜெயிச்சிருக்காரு. அவரோட தனிப்பட்ட பலமும் பலம் தான் இதுல வந்து வேலை செஞ்சிருக்குது இப்ப.
ஆமா, தனிப்பட்ட பலமும் ஆமா வேலை செஞ்சிருக்குது.
ம். ம்.
அடுத்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் இந்த அரக்கோணம் தொகுதியில திமுக பெற்ற வாக்குகள் வந்து எண்பதாயிரம் வாக்குகள், அதிமுக தனித்து முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள், பாஜக தனித்து நின்று இருபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
நாம் தமிழர் வந்து பதினையாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அடுத்து அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஓராயிரம் வாக்குகள் இணைந்து வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
திமுக மக்களவை தேர்தலில் இந்த தொகுதியில கூடுதலாக பத்தொன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
வாங்கியிருக்காங்க. அப்ப அதிமுக சட்டமன்றத்துல இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வந்து லீடு எடுத்திருக்குது.
ம்
ஆனா மக்களவையில் வந்து பத்தொன்பதாயிரம் வாக்குகள் வந்து திமுக லீடு எடுத்திருக்குது.
கிட்டத்தட்ட ஒரு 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 நல்ல லீடு தான் அது.
நல்ல லீடு தான்.
இப்ப இந்த முறை வந்து ரவி படுத்துக்கிட்டார் போல இருக்கு, வேலை செய்யல போல இருக்கு.
வேலை செய்யல
ஏன்னா போன தனிப்பட்ட முறையில வந்து ஜெயிச்சிருக்காரு எம்எல்ஏ.
ஆமா.
ஆனா எம்பி தேர்தல் வந்து அவர் சரியா வேலை செய்யல அவரு.
ஆமா.
ஒருவேளை திரும்ப அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சுனாலும் அவர் வந்து திரும்ப வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா தான் எடுத்து.
அதாவது இதை வந்து அதிமுகவும் கவனமா வேலை பார்க்கணும், திமுகவும் கவனமா வேலை பார்க்கணும்.
ம் ம் ஏன்னா ரவிக்கு வந்து ஒரு பெரிய பாடம் தான் இது. பாடமா ஆமா, எனக்கு தெரிஞ்சு வந்து அவர் தனிப்பட்ட முறையில் அவரோட வேலை வந்து குறைஞ்சிருச்சுன்னா தனி அவருக்காக மட்டும் தான் வேலை செய்யறாரு, கட்சிக்கு வேலை செஞ்ச மாதிரி தெரியல.
குறைஞ்சிருச்சு. ஆமா. அப்ப இப்ப சட்டமன்றத்துல ஏன் வந்து குறைஞ்சது என்பதை திமுக கூட்டணி ஆய்வு செய்யணும்.
ம்
அதே போல அதிமுக கூட்டணி ஏன் வந்து திமுகவுக்கு கூடுதலாக ஓட்டு கிடைச்சிச்சு அப்படிங்கிறத ஆய்வு செய்யணும்.
ம் அது செய்வோம். ஏன்னா இப்ப நீங்க இந்த நீங்க சொல்றதை பார்த்தா இந்த சென்னைக்கு அடுத்த ஏரியால அதிமுக வந்து அதிகமா ஓட்டு வாங்கி ஜெயிச்சது இந்த இடமா தான் இருக்கும்.
ம் இந்த இடம் தான், இந்த இடம் தான்.
ஆஹ் இவர் தான் ரவி தான் வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆமா ஆமா,
அப்ப அவரோட தனிப்பட்ட செல்வாக்கு வந்து இருக்குதுன்னு தான் அர்த்தம்.
இருக்கு இருக்குது இருக்குது.
ம் சரிங்க சார்.
அதனால பார்த்தோம்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அரக்கோணம் தொகுதியில திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது இருக்குது அப்படின்னு தான் நமக்கு கள நிலவரம் நமக்கு தெரிவிக்குது.
ம் ம் சொல்ல முடியும். ஆமா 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 சரிங்க சார்.
அடுத்து சோளிங்கர் சட்டமன்ற தொகுதி.
ம் ம்
இந்த சட்டமன்ற தொகுதியில திமுக கூட்டணியில காங்கிரஸ் சார்பில் வந்து முனிரத்தனம் வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம்
பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் கிருஷ்ணன் தோல்வி அடைந்திருக்கிறார்.
ம்
இங்க வந்து காங்கிரஸ் பெற்ற வாக்குகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாக்குகள், அதிமுக வந்து எண்பத்தி ஐயாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் ஒன்பதாயிரம் வாக்குகள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு வாங்கியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
இங்க வந்து திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் வாக்குகள் அதிமுகவை விட கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
ம்
திமுக கூட்டணி.
ம் அப்ப காங்கிரஸ் ஜெ- ஜெயிச்சிருக்கிறாங்க. அதாவது ரெண்டுமே வந்து கூட்டணி கட்சி நிக்குது.
ஆமா ஆமா ஆமா
திமுக சைடும் கூட்டணி கட்சி நிக்குது, காங்கிரஸ் நிக்குது, அதி அதிமுக பாமக நிக்கிறாங்க அவங்க.
ஆமா பாஜக கூட்ட இது அதிமுக பாஜக கூட்டணியில பாமக நிக்குது நிக்கிறாங்க.
ஓ பரவாயில்ல. ஆனா இதுல வந்து காங்கிரஸ் வந்து நல்ல ஓட்டு லீடு எடுத்திருக்காங்க.
நல்ல நல்ல லீடு எடுத்திருக்காங்க.
இருபது இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு லீடு ஜெயிச்சிருக்காங்க.
ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் சோளிங்கர் சட்டமன்ற தொகுதியில திமுக எண்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் வாங்குறாங்க.
ம் ம் ம்
அதிமுக வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் தனித்து வாங்குறாங்க.
ம் ம்
பாஜக வந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் தனித்து வாங்குறாங்க.
ம்
நாம் தமிழர் பதினேழாயிரம் வாக்குகள் வாங்குறாங்க.
ம்
இப்ப அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டாயிரம் வாக்குகள் வாங்குறாங்க.
ம் ம்
இங்கு வந்து திமுக எவ்வளவு குறைவாக வாக்குகளை பெற்றிருக்குதுன்னு சொன்னா பதினோராயிரம் வாக்குகள் பதினோராயிரம் வாக்குகள் வந்து குறைவா வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
அதாவது அதிமுக ஐம்பத்தி ரெண்டாயிரம் வாங்கியிருக்குது.
இப்ப இருபத்தி இப்ப காங்கிரஸ் ஜெயிச்சு காங்கிரஸுக்கே ஓட்டு வாங்கலையே இப்ப இந்த முறை எம்பி தேர்தல்ல.
இல்ல,
பெரிய அதிர்ச்சியா தானே இருக்குது இது.
ஆமா,
இப்ப காங்கிரஸ் எம்எல்ஏ ஜெயிச்சிருக்காரு இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல.
ஆமா,
ஆனா எம்பி தேர்தல்ல பதினோராயிரம் ஓட்டு இன்னும் குறைஞ்சிருக்குன்னா அப்ப இருபத்தஞ்சாயிரம் போய் அப்புறம் பதினோராயிரம் முப்பத்தஞ்சாயிரம் ஓட்டு போயிருச்சு. அப்ப சட்டசபை தேர்தலுக்கு
போயிருச்சு போயிருச்சு போயிருச்சு. ஏன்னா நீங்க காங்கிரஸ் வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓட்டு வாங்கியிருக்குது சட்டமன்ற தேர்தல்.
ம் ஆனா இங்க எண்பத்தி
காங்கிரஸ் எண்பத்தி ஏழாயிரம் ஓட்டு தான் வாங்கியிருக்கு. இது திமுக திமுக எண்பத்தி ஏழாயிரம் ஓட்டு தான் வாங்கியிருக்குது.
திமுக அப்ப
அதனால இங்க வந்து பதினோராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்குது.
குறைவா.
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் மிகவும் குறைவு.
ம் ம்
அதிமுக பாஜக கூட்டணி வந்து கடும் போட்டியை தரலாம்.
இது காங்கிரஸ்ல சார்பில் நின்னு அந்த முனிரத்னம் வேலை செய்யவே இல்லையா என்னன்னு தெரியவே இல்லையா. எம்எல்ஏ வந்து அதுவும் காங்கிரஸ்ல நின்றுட்டு எம்பி தேர்தலுக்கு வேலை செய்யாம போயிருக்கிறாரு அவரு. இதுல ஏதோ ஒரு அரசியல் இருக்கும் போல இருக்குங்க சார்.
இல்ல சார், காங்கிரஸ்ல வந்து வேலை செய்யற ஆட்கள்லாம் வந்து குறைவு.
இல்லைங்க சார், நான் வேலை செய்யற ஆட்கள் இல்லைங்க சார். அவர் ஜெயிச்சு எம்எல்ஏ இருக்காரு சார் அவரு.
ஆமா,
அப்ப அவர் ஜெயிச்சு எம்எல்ஏ ஆனா இப்ப ராகுல் காந்தி எம்பி ஆகிறதுக்கு இது சாரி பிரதமர் வேலை செஞ்சிருக்கணும்ல.
அப்புறம் வேலை செய்யணும், வேலை செஞ்சிருக்கணும், செஞ்சிருக்கணும், வாங்கியிருக்கணும், வாங்கியிருக்கணும்.
இப்ப அவர் வாங்கின ஓட்டையாவது வாங்கியிருக்கணும்ல. அப்ப அதுக்குள்ள ஏதோ ஒரு பெரிய உள்ளடி அரசியல் நடந்திருக்கு தெரியுது.
உள்ளடி அரசியல் நடந்துருக்குன்றது.
இது வந்து அதிமுக தான் வாய்ப்பு இது.
ஆமா, வாய்ப்பு.
ம் இப்படியே போனா இது முடிஞ்சிருச்சு. எம்பி தேர்தலில் வந்து ரொம்ப நெருக்கடியை தான் ஏற்படுத்தியிருக்காங்க அவங்களுக்கு. சரிங்க சார், சரிங்க சார்.
ஆமா.
ம்
அடுத்து மிக முக்கியமான இன்னொரு இந்த அரக்கோணம் மக்களவைக்கு உட்பட்ட இன்னொரு தொகுதி காட்பாடி.
ம்
இது ஒரு சிறப்பு மிக்க தொகுதி.
ம் ம்
ஏன்னா திமுகவினுடைய பொதுச் செயலாளர் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகனுடைய தொகுதி.
ம் ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி சார்பில் திமுக சார்பில் போட்டியிட்டவர் துரைமுருகன், அமைச்சராக இருக்கிறவர்.
ம் ம் ம்
அவருடைய மிகப்பெரிய சிறப்பு என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து தொடர்ந்து போட்டியிட்டு எட்டு முறை ஜெயிச்சிருக்கிறாரு.
ம் ம்
ஒரு ரெண்டு முறையோ மூணு முறையோ தோத்துருக்கிறாரு.
ம் ம்
மற்றும் எட்டு முறை வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம் எம்ஜிஆரின் செல்ல பிள்ளை, ம் திம்
எம்ஜிஆரின் செல்ல பிள்ளை. ஆனா அவருக்கு வந்து ஒரு அதிர்ச்சிகரமான வெற்றி தாங்க கிடைச்சிருக்குது.
ம் ஆமா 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 பெரிய
ரொம்ப இவர் எட்டு முறை வெற்றி பெற்றவர் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து தூக்கி கொண்டாடிடல.
இல்ல இவங்க இவங்கெல்லாம் வந்து சார் அரசியல்ல ஓய்வு பெற்றுடலாம் சார். இவங்க ஏன் இவ்வளவு நெருக்கடி இப்ப நெருக்கடி இப்ப அதிகம் இப்ப உள்ள நில- நிலைமையில வந்து நிறைய நெருக்கடி வேற நடந்துட்டு இருக்குது.
ஆமா,
அடுத்த முறைலாம் வந்து இவங்க வந்து தேர்தலில் போட்டியிடாம இருக்கிறதா நல்லது. வேற இளைஞர்களுக்கு ஏதாவது வாய்ப்பு கொடுத்தா
நல்லது. அது திமுக அதை எப்படி அணுகுது பார்க்குது அப்படின்னு பார்க்கலாம்.
ஆம். ம் ம்
இப்ப திமுக பெற்ற வாக்குகள் வந்து எண்பத்தி ஐயாயிரத்தி நூத்தி நாற்பது, அதிமுக பெற்ற வாக்குகள் எண்பத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி நாலு, நாம் தமிழர் பெற்ற வாக்குகள் வந்து பத்தாயிரம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்து ஆயிரத்தி அறுபத்தி ஆறு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
இங்கு திமு திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா வெறும் எழுநூற்று நாற்பத்தி ஆறு வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க வாங்கியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில்
ஒரு ஒரு வேளை சார் இந்த இடத்துல வந்து அமமுக சேர்ந்து இருந்துச்சுன்னா திமுக கதை முடிஞ்சிருக்கும் சார்.
ஆமா ஆமா, இல்ல இப்ப நீங்க இதுல பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிடத்தக்க வேலையை வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பார்த்துருக்குது.
அப்படி என்ன சார் காமிக்குது? ஒரு ஒரு மூவாயிரம் ஓட்டு ரெண்டாயிரம் ஓட்டு அப்படி வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஒருத்தர் வாங்கியிருக்கிறாங்க.
ஆமா ஆமா, ரெண்டாயிரம் விட்டு மூணாயிரம் விட்டு வாங்கி எம்பி தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் காட்பாடி தொகுதியில திமுக எண்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்குது.
சரிங்க சார். நீங்க எம் எம்பி தேர்தல் சொல்லுங்க. எம்பி தேர்தல் சொல்லுங்க. ம்
அண்ணா திமுக தனித்து முப்பத்தி ஐயாயிரம் வாக்குகள், பாஜக இருபத்தி எட்டாயிரம் வாக்குகள் வாக்குகள் வாங்கியிருக்குது.
ம் ம் ம்
நாம் தமிழர் பதினாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
அதிமுகவும் பாஜகவும் இணைந்து எழுபத்தி மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
இதை தாண்டி திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா பதினாலாயிரம் வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
ஜெகத்ரட்சகன் நல்லா ஓட்டு வாங்கிட்டாரு. அப்ப இங்க
அப்ப இங்க வந்து ஜெகத் ரட்சகன் வேலை பார்த்துருக்கிறாரு.
வேலை பார்த்துருக்கிறாரோ இல்ல? ஆமா ஆமா, அப்படி அப்படிதான் அர்த்தம். அது அப்படிதான் அப்படிதான் சொல்ல முடியும் நம்ம அதை.
ஆமா, அப்படிதான் அப்படிதான் சொல்ல முடியும்.
ம் ஏன்னா தனிப்பட்ட முறையில நின்ன துரைமுருகனாலேயே ஓட்டு வாங்க முடியலையே இங்க.
ஆமா,
இப்ப இங்க ஏதோ கொஞ்சம் கூடுதலா கவனம் செலுத்தி வேலை செஞ்சிருக்காங்க,
அப்புறம் ரெண்டாவது ஜெகத் ரட்சகன் வந்து நாலாவது முறையா வெற்றி பெற்றிருக்கிறாரு.
வெற்றி பெற்றிருக்கிறாரு.
அவர் தொடர் வெற்றியாளர் வேற.
ம் ம்
அதனால அவருடைய தனித்த செல்வாக்கின் காரணமாக திமுக கூட்டணி வந்து வாக்குகளை வந்து அறுவடை செய்திருக்குது அப்படிதான் பார்க்கிறோம்.
ம் ம் ம்
அதனால
ஒரு ஒரு ஒருவேளை ஜெகத்ரட்சகன் இவர் சார் நம்ம துரைமுருகனே அவரு இவ்வளவு கம்மியா வாங்கியிருக்கோமேங்கிற அந்த இதை உத்வேகமா எடுத்துக்கிட்டு எம்பி தேர்தலில் வேலை செஞ்சிருப்பாரு அவரு.
அதுக்கு அது அதுக்கு அதுக்கு வாய்ப்பு இருக்குது வாய்ப்பு இருக்குது.
விரட்டி விரட்டி வேலை செய்யுங்கன்னு சொல்லி கொஞ்சம் கடும் ம் கடுமையா வேலை செஞ்சதுனாலதான் இந்த ஓட்டு வாங்கியிருப்பாங்க, வாய்ப்பு இருக்கு.
ஆமா ஆமா.
சரிங்க சார்.
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் காட்பாடி தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் நமக்கு கள நிலவரம் நமக்கு தெரிவிக்குது.
ம் சரிங்க சார். சரிங்க சார்.
அடுத்து வந்து ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில திமுக சார்பில் வந்து ஆர் காந்தி வெற்றி பெற்றிருக்கிறார் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம் ம் ம்
அதிமுகவில் வந்து சுகுமார் வந்து தோல்வி அடைந்திருக்கிறார்.
ம்
திமுக பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி மூணாயிரம் வாக்குகள், அண்ணா திமுக எண்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
நாம் தமிழர் பத்தாயிரம் வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
இங்கு திமுக வந்து கூடுதலாக பெற்ற வாக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா பதினேழாயிரம் வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் ராணிப்பேட்டை தொகுதியில திமுக ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
அதிமுக தனித்து முப்பத்தி எட்டாயிரம் வாக்குகள், பாஜக தனித்து முப்பத்தி ஓராயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பதினாறாயிரம் வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க.
ம் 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 கூடுதலாக தான் ஆறாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க சட்டமன்றத்தை விட.
ஆமா ஆமா, சட்டமன்றத்தை கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க.
அப்ப எதிர்க்கு மக்கள் நீதி மையத்தோட ஓட்டெல்லாம் அவங்க சேர்த்து வாங்கிட்டாங்கன்னு தான் அர்த்தம். ஏன்னா திமுக எதிர்ப்பு போட்டதான் அவர் வாங்கிக்கிட்டே வர்றாரு அவரு.
ஆமா, வாங்கி வாங்கிட்டு வர்றாரு.
நாம் தமிழர் கட்சி அப்படிதான் வாங்கலாம்.
ஆமா ஆமா, வாங்குறாங்க.
ம் சரிங்க சார்.
அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா அறுபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
இதை தாண்டி திமுக இந்த மக்களவை தேர்தலில் கூடுதலாக பெற்ற வாக்குகள் முப்பத்தி மூணாயிரம்.
சட்டமன்றத்தோட அதிகம் அதிகம்.
ஆமா, சட்டமன்றத்துல பதினேழாயிரம், நாடாளுமன்றத்துல வந்து இந்த தொகுதியில முப்பத்தி மூணாயிரம்.
ம் முப்பத் முப்பத்தி மூணாயிரம்
அதனால இங்க வந்து ராணிப்பேட்டை தொகுதியில திமுக வெற்றி பெறுவதற்கு நல்ல வாய்ப்பு இருப்பதாக நமக்கு கள நிலவரம் தெரிவிக்குது.
வாய்ப்பு இருக்கு வாய்ப்பு இருக்கு வாய்ப்பு இருக்கு இருக்கு தெரிவிக்குது. சரிங்க சார். சரிங்க.
அடுத்து ஆற்காடு சட்டமன்ற தொகுதி பார்க்கிறோம்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக கூட்டணியில திமுகவின் சார்பில் ஈஸ்வரப்பன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்
பாமக சார்பில் வந்து இளவழகன் வந்து தோல்வி அடைந்திருக்கிறாரு.
தோல்வி அடைந்து. ம்
இங்கு திமுக பெற்ற வாக்குகள் வந்து ஒரு லட்சத்தி மூணாயிரம் வாக்குகள், அண்ணா திமுக எண்பத்தி மூணாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பன்னிரெண்டாயிரம் வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் ரெண்டாயிரம் வாக்குகள்.
ம். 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 ம்.
இங்கு வந்து அதிமுகவை விட திமுக இருபதாயிரம் வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
கூடுதலா வாங்கி வாங்கியிருக்கிறாங்க. ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் ஆற்காடு தொகுதியில பதிவான வாக்குகள் திமுக தொண்ணூத்தி ஆறாயிரம் வாக்குகள், அதிமுக தனித்து நாற்பத்தி நாலாயிரம் வாக்குகள், பாஜக முப்பத்தி இரண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க தனித்து, நாம் தமிழர் பதினாறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்க வந்து மக்களவை தேர்தலில் திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் வாக்குகள் கூடுதலாக அதிமுக கூட்டணியை தாண்டி இரு இருபதாயிரம் ஓட்டு கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ஆனா இதே இதே இதுலயே வந்து நாம் தமிழர் பதினாறாயிரம் கூட வாங்கியிருக்கிறாங்க.
அதனால ஆஹ்
திமுக கூட்டணி கொஞ்சம் ஓட்டு, அதிமுக ஓட்டு, மனிதநேய கட்சி ஓட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி தான் பதினாறாயிரம் ஓட்டு வாங்கிட்டாரு.
பதினாறாயிரம் ஓட்டு, ஏன்னா நாலாயிரம் ஓட்டு கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க.
கூடுதலா கூடுதலா வாங்கியிருக்காங்க. ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் அதே ஓட்டு தான் பேலன்ஸ் இருக்கு.
அதே ஓட்டு தான்
ஆனா இதுல வந்து ரெண்டு பேத்துக்குமே ஓட்டு கொஞ்சம் குறைஞ்சிருக்குது.
குறைஞ்சிருக்குது குறைஞ்சிருக்குது.
அதிமுகவுக்கும் திமுகவுக்குமே ஓட்டு கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. ம். ஆனா பண்ணியிருக்கிறாங்க.
அதை வந்து நாம் தமிழர் அறுவடை பண்ணி இருக்குது பண்ணியிருக்கிறாங்க.
ஆனா அது வெற்றியெல்லாம் ஒன்றும் பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை வாய்ப்பு இல்லை.
வாய்ப்புகள் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆற்காடு தொகுதியில திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது என்ற அளவுல இங்கு வந்து இந்த அரக்கோணம் மக்களவைக்கு உட்பட்ட ஆறு தொகுதியில வந்து
ம். இருக்குது. ம். ம்.
திமுகவுக்கு வெற்றி வாய்ப்புகள் பிரகாசமா இருப்பதாகத்தான் கள நிலவரம் தெரிவிக்கிறது.
இருக்கு. சொல்லு சொல்லு.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.